அறிவே தெய்வம், அறிவு பெருஞ்சுடர், அறிவு கோயில். இப்படிலாம் அந்த அறிவை வழிபடக்கூடிய பண்பாடு நம்மளுடைய கல்ச்சரில் நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. இந்த அறிவை வணங்குங்க, அறிவை போற்றி துதியுங்கள் என்று சொல்கிறார் திருமூலர். அதுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பாட்டில் நல்ல விளக்கம் சொல்கிறார். அதாவது இந்த அறிவை அறிவுக்கு மேலானது ஞானம், புரியுதா? அறிவுக்கு மேற்பட்டது விஷயம் ஞானம். அந்த அறிவு என்பது ஆழ்ந்தவன்ற முருகனின் வேலுக்கு அடையாளமாக சொல்வார். அகலமாக இருக்கும், ஆழமாக இருக்கும் முருகனுடைய வேல். அதுக்கு அப்பால மேலே போகிறது அறிவுக்கு அப்பால ஞானம். இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி இந்த ரெண்டு ரெண்டு ரயில்வே ட்ராக்கில் போகிற மாதிரி அப்படி வச்சு கொண்டு போங்கிறார். அறிவு ஞானம், தெளிந்த அறிவே வேதம் எனப்படுவது ஞானம் எனப்படுவது அப்படின்னு யோகாசனத்தில் ஒரு மந்திரம் இருக்குது. அந்த அறிவை போற்றாமல் இந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, இந்த உடல் தான் தெய்வம், இந்த உடல் தான் அறிவு, இந்த உடல் தான் ஞானம் வந்து உடவை உடம்பு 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 ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருந்தோம்னா, அப்படியா இந்த உடம்பு நான் கொடுத்தது, எனக்கு வந்தது, நான் தான் எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்ட்டு எவன் வந்துடுவானா? எவன் வந்து இந்த உடம்பை கொண்டு போக போகிறேன் அவன் தான், இது என் உடம்பு, நீ எப்படி நீ உன்னோட உடம்புன்னு சொல்ல போச்சு அப்படி கேட்பானா. அந்த பாட்டை பாருங்க. தான் தவம் செய்தவாம் தான் தவம் செய்வதாம் செய்தவத்து அவ்வழி மான் தெய்வமாக மதிக்கும் மனிதர்கள் உன் தெய்வமாக உயிர்க்கின்ற பல்லுயிர் நான் தெய்வம் என்று நமன் வருவானே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அற்புதமான பாட்டு. திருமந்திரத்தை படிங்க. வாழ்க்கையில் வேறு எதையும் படிக்க வேண்டாம். திருமந்திரத்தை படிங்க, கடைப்பிடிங்க.